கண்கள் வந்து சிலருக்கு மஞ்சையாக இருக்கும், கண்களில் நிறைய கறைகள் இருக்கும். இதை எப்படி நம்ம எப்படி நீக்கிறது அப்படின்னா, கண்களை சுற்றி என்ன பண்ணணும், நல்லெண்ணெயை வந்து பூசணும். கண்களைன்னா கண்களை மூடிட்டு அந்த இமைகள், புருவம், அப்படி கண் பகுதி, அந்த கண் இருக்கிற அந்த பகுதி முழுவதும் நல்லெண்ணெய் வந்து நல்லா நிறைய பூசணும். அந்த எண்ணெய் வந்து கண்ணுக்குள்ளே இறங்கணும். அல்லது தேங்காய் எண்ணெய் கூட பூசலாம். அந்த எண்ணெய் வந்து கண்ணுக்குள்ளே இறங்கணும். அப்புறம் வந்து இது வந்து டெய்லி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எண்ணெய் வந்து கண்ணுக்குள்ளே இறங்கும்போது கண்களில் உள்ள கறைகள், அழுக்குகள் எல்லாமே வந்து சூட்டுனாலே அது மஞ்சையாக மாறும். நல்லெண்ணெயை பூசுகிறது ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெய் அது எதுவாக இருந்தாலும் சரி, ரெண்டு கூட வச்சுக்கலாம். ஆனால் வந்து நல்லெண்ணெய்ங்கிறது நல்லா குளிர்ச்சியை கொடுத்து, குளிர்ச்சியின் மூலமாகவும் அது வெள்ளையாக மாறும். அந்த கண்கள் வந்து மஞ்சையாக இருக்கிற கண்கள், அப்புறம் கறைகள் இருக்கிற கண்கள், அதெல்லாம் வந்து அந்த எண்ணெய் இறங்கி கண்களில் உள்ள அந்த மஞ்சையாக இருக்கிற கண்கள், கறைகள் இருக்கிற கண்கள், அது வந்து அந்த கறைகளெல்லாம் கரைச்சி அழுக்கை வந்து வெளியே தள்ளிடும். இது வந்து ஒரு அந்த கண் பகுதியை வந்து தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து ஒரு சரியான ஒரு தீர்வாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண் பகுதி முழுவதும் வந்து நம்ம எண்ணெயை வந்து நிறைய வைக்கணும், ஒழுகுற மாதிரி வைக்கணும். அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது நம்ம எப்படி எண்ணெய் வந்து ஒழுகுதோ அதே மாதிரி கண்களை மூடிக்கிட்டு கண்கள் இருக்கிற அந்த பகுதி, புருவம் உள்ள பகுதி எல்லாத்தையும் அப்படி எண்ணெய் வந்து அங்கே வைக்கிற எண்ணெய் வந்து அப்படி வழிஞ்சி உள்ளே போகணும். அந்த வெள்ளையாக இருக்கிற கண்களில் உள்ள அந்த பாவை, அந்த பாவை இந்த அதுதான் வெள்ளை, அதுதான் நம்ம வந்து வெண்மையாக இருக்கிற பகுதி, அதுக்குள்ளே இறங்கி அப்புறம் அடிக்கடி நம்ம கண் சிமிட்டுவோம். அப்போ அதன் மூலம் அந்த கண்கள் வந்து தூய்மை செய்யப்படும், சூடு குறையும். அதன் மூலமும் கண்கள் வெள்ளையாக மாறும். சூட்டுனாலும் கண்கள் வந்து மஞ்சையாக மாறுறதுக்கு காரணமாக இருக்கிறது. இதை பண்ணிட்டு வந்தால் தலைவலியெல்லாம் கூட வராது, தலைவலி வராது, கண் பார்வை குறைபாடு வராது. கண் பார்வை குறைபாடை முன்கூட்டியே தவிர்ப்பதற்கான ஒரு அருமையான ஒரு வைத்தியமாக தான் இதை நான் பார்க்குறேன். இதை பண்ணிட்டீங்கன்னாக்கா வந்து இப்போ இருக்க கண்கள் தெளிவாக தெரியும். கண் பார்வை, கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த இதெல்லாம் வந்து சரியாயிடும். ஏன்னா கண் பார்வை தெரியாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? அந்த சூடு தான் காரணம். கண்களில் ஏற்படுகிற சூடு இதெல்லாம் தான் காரணம். அதனால் வந்து அது ஒரு காரணம், ஊட்டச்சத்து ஒரு குறைபாடு ஒரு காரணம். அப்படிங்கும்போது இதன் மூலம் நம்ம வந்து ஒரு 50% கண் பார்வை குறைபாட்டுக்கு காரணமாக இருக்கிற ஒரு 50% காரணங்களை நம்ம சரி செய்ய முடியும். கண்களை சுற்றி நல்லெண்ணெய் வைப்பது, ஆண்களுக்கு நல்லெண்ணெய் வந்து பொருத்தமாக இருக்கலாம், பெண்களுக்கு ஒருவேளை தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம். அதனால் அவங்கவுங்களுக்கு எந்த எண்ணெய் மேலே, சிலருக்கு வந்து நல்லெண்ணெய் மேலே தான் நம்பிக்கை இருக்கும். நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லெண்ணெய் தேய்க்கணும் தலைக்கு கூட அந்த காலத்துலலாம் நல்லெண்ணெய் தான் தேய்ச்சாங்க.
அது மாதிரி நல்லெண்ணெய் மேலே தான் சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு தேங்காய் எண்ணெய் மேலே நம்பிக்கை இருக்கும். அதன் அடிப்படையில் ஏதாவது ஒரு எண்ணெயை தேர்ந்தெடுத்து கண்களை சுற்றி நல்லா அதை பூசி விடணும். நல்லா நிறைய ஒழுகுற மாதிரி கண்ணுக்குள்ளே இறங்கணும். அது இறங்கி அதன் மூலம் அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் குளிக்கணும். அப்போ நல்லா கண் சிமிட்ட தான் செய்வோம். இயல்பாக நம்ம கண் சிமிட்டுவோம். அந்த சிமிட்டும் போது கண்களில் எண்ணெயும் இறங்கியிருக்கும். அதே நேரத்தில் கண்களும் சிமிட்டும் போது அது வந்து தூய்மை செய்யப்படும். கண் விழிகள் தூய்மை, கண்கள் வந்து கண் பாவை விழி எல்லாமே தூய்மை செய்யப்பட்டு அதன் மூலம் கண்கள் வந்து வெள்ளையாக மாறும், வெள்ளையாக இருக்கும். அதில் உள்ள கறைகள் அழுக்குகள்லாம் நீங்கி கண்கள் வந்து தெளிவாக வெள்ளையாக இருக்கும். அதில் உள்ள சூடும் சரியாயிடும், சூடும் இறங்கும் கண்கள். அதன் மூலம் கண்கள் நல்லா தெரியும்.